காவல்காரனா நாங்க தெருவை காவல் காக்கிறோம். ஒரு நாளைக்காச்சும் கொடுக்கான்னு சோறு போட்டு போயிடாதீங்க.
என்னை பொறுத்தவரை இது மன்னிக்க முடியாத குற்றம். இந்த குற்றத்தை அரசுதான் செய்திருக்கிறது. இத்தனை வருடங்கள் நாய்க்காக ஒதுக்கப்பட்ட ஃபண்ட் அத்தனையும் எங்க போச்சு? சரியாக பயன்படுத்தி இருந்தால் இன்னைக்கு இந்த பிரச்சனையெல்லாம் வந்திருக்காதே. முன்னாடியெல்லாம் நிறைய நாய் பிடிக்கிற வண்டி வரும், கூட்டிட்டு போவாங்க, கருத்தடை செஞ்சுட்டு கொண்டு வந்து விட்டுட்டு போயிருவாங்க. இன்னைக்கு எங்க அதெல்லாம்? அவர்கள் எங்க போனாங்க? அதற்குன்னு ஒதுக்கப்படுற ஃபண்ட் எங்க போச்சு? அதற்கான ஒரு மினிஸ்டர் இருக்கார் இல்லையா விலங்குக்காக, அவர் என்ன படிக்கிறார்? இத்தனை வருடங்களாக இந்தியா முழுவதும் செய்த மாபெரும் பிழை, ஒட்டுமொத்த நாயும் கெட்டு அந்த நாயால நம்ம நாட்டு மக்களும் சாகக்கூடிய நிலைக்கு வந்துட்டோம். நாய் மேல குத்தமே கிடையாது, நம்ம தேர்ந்தெடுத்த ஆட்சியாளர்களின் மீது தான் தவறு. நான் நியாயத்தை தான் பேசுவேன், சரியா? பாவம் அஞ்சறிவு ஜீவன் ஒன்றும் பண்ணாது. ஆனா அதே சமயத்துல இப்ப பிரச்சனை வந்திருக்குங்கிற பட்சத்துல அதை கட்டுப்படுத்த வேண்டிய கடமைக்கு நம்ம உள்ளாக்கப்பட்டிருக்கோம். ஸோ அதற்கான நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பாதிக்கப்பட்ட நாய்களை கருணை கொலை செய்ய வேண்டும். அதாவது ஓரளவுக்கு பாதிக்கப்பட்டு தொற்று ஏற்படுவதற்கு பாசிபிளாக இருக்கக்கூடிய டாக்ஸை பார்த்தாலே நமக்கு தெரியும். அந்த டாக்ஸை அழைச்சிட்டு போய் அதை தனிமைப்படுத்தி அதை குணப்படுத்தி பிறகு கொண்டு வந்து தெருவில் விடுங்க. இது வேணா பண்ணலாம். நல்ல டாக்ஸ் இருக்கலாம், பட் அவைகளை அழைத்து சென்று கருத்தடை செய்து கொண்டு வந்து விடுங்க. ஸோ இவ்வாறு செய்கிற பட்சத்துல எந்த ஒரு ராபிஸ் தொற்றால் பாதிக்கப்பட்ட நாய்கள் தெருவில் இருக்காது. ஒண்ணு. செகண்ட் வந்துட்டு ஜனத்தொகை கம்மியா இருக்கிறதுனால மக்களுக்கு ஆபத்துகள் அதிகமாக நடக்காது. இவைகள் தான் சிறந்த சிந்தனை. நீங்க இந்த வீடியோல அதை சொல்லியிருக்கீங்க கோபி சுதாகர், ஆனா முன்னாடி வீடியோல மாற்றாக பேசியிருக்கிறீர்கள். அப்படியெல்லாம்.